நமஸ்காரம். இதுதான் ஸ்ரீ ஆதிசங்கரர், ஜெகத்குரு, குருவுக்கெல்லாம் குரு, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய குரு அப்படின்னு சொல்லலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மூகாம்பிகா இருந்தாலும் சரி, நம்ம கேதார்நாத்தா இருந்தாலும் சரி, பத்ரிநாத்தா இருந்தாலும் சரி, இது எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் முதன்மையாக விளங்கக்கூடிய ஒரு குருனா அது நம்ம ஆதிசங்கரர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆதிசங்கரர் இல்லைன்னா அங்க மூகாம்பிகா கஷேத்திரமே இல்லை. ஏன்னா ஆதி காலத்துல மூகாம்பிகா இருந்தது வந்து குடஜாத்ரின்ற மலை, அதாவது கொல்லூர்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்க ஒரு மலையில தான் ஆதிசங்கரர், அதாவது மூகாம்பிகா இருந்தாங்க. அங்கிருந்து நம்மளுக்கு கொல்லூருன்ற ஒரு ஷே இடத்துல குடஜ சௌபர்ணிகான்ற நதி ஓரமா தேவியை வந்து பிரதிஷ்டை பண்ணதா சொல்லப்படுது. அப்பேற்பட்ட காளி லட்சுமி சரஸ்வதி ஐக்கிய ஸ்வரூபிணி சிவசக்தி ஸ்வரூபமா சொர்ணரேகா உள்ள லிங்கமா அருள் பாலிக்கிறா. அந்த காலத்துல தேவி வந்து அங்க அரூபமா இருந்தா அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது லிங்க வடிவுல இருந்தா. ஆதிசங்கர வந்தப்போ அந்த நாட்டு மக்கள் தேவியை வந்து சொரூபமா பார்க்கணும் அப்படின்னு சொன்ன காரணத்தினால் ஆதிசங்கர தவம் இருந்து தேவி எந்த ரூபத்துல இருந்தான்னு சொல்லி இப்ப நாம பார்க்கக்கூடிய ஸ்ரீ மூகாம்பிகா ரூபத்தை காமிச்சு கொடுத்ததே இந்த மகானான ஸ்ரீ ஆதிசங்கரர். நம்ம எல்லாருக்கும் குருவான இந்த குரு நமக்கு எல்லாருக்கும் குருவா இருக்கிறதே நம்ம பண்ண மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்து வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள பாரதத்தில் கால் பதியாத இடமே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா அது ஆதிசங்கரர். பிறந்தது காலடியில நம் அது ஆத்மாவாக உருவெடுத்து தன்னுடைய உடலை விட்டது கேதார்நாத் என்னும் இமயமலையில. அப்பேற்பட்ட மகான் நம்ம எல்லார் கூடயும் இருந்து நம்மளை ஒரு குருவா இருந்து நம்மளை வந்து பயணம் செய்யணும். இந்த கலியுகத்துல நம்ம கூடவே இருக்காரு. நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் ஆதிசங்கர் மூலியமா. ஆதிசங்கர் என் கூட இருக்கிறதும் இந்த மக்களை பாதுகாக்கிறதும் என்னால உணர முடியுது. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே உணர்வோம். விரைவில் அவருடைய பலமும் அவருடைய உதவியும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்றேன். எல்லாரும் மூகாம்பிகா போனீங்கன்னா குடஜாதிரி போங்க. அங்க இருக்க ஆதி மூகாம்பிகா கஷேத்திரத்தை பாருங்க. அங்க சர்வ பீடம் ஆதிசங்கர தவம் இருந்த இடம் இருக்கு. அந்த ஆதி மூகாம்பிகால இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். ரொம்ப அருமையான ஒரு மலை, அழகான ஒரு மலை. நான் பார்த்து வியந்த மலையில எத்தனையோ மலைகள் போயிருக்கும். கேதார்நாத், பத்ரிநாத், அந்த மாதிரி சதுரகிரி, வெள்ளியங்கிரி அப்படின்னு சொல்லி பல மலைகள் போயிருக்கும். ஆனா இந்த குடஜாதிரின்ற இந்த மலையை பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். அவ்வளோ அழகான ஒரு மலை. அந்த மலைக்கு சென்று தேவியை தரிசனம் பண்றதுன்றது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மகானான ஆதிசங்கரர் அங்கிருந்து நடந்து சென்று அந்த மலை மேல தன் பாதத்தால் நடந்து அவர் நடந்த வழியில நம்ம போய் தேவியை பார்க்குறோம்ன்றதே மிகப்பெரிய பாக்கியம். அதனால எல்லாரும் போய் அந்த மலையில போய் ஆஹ் தேவியை தரிசனம் பண்ணி அதுக்கு கீழே இருக்க கொல்லூர் மூகாம்பிகாவை பார்த்தீங்கன்னா நீங்க கேட்கும் வரம் நிச்சயமா கேட்கும் வரம் தரும் வரதாயினியான நவகோள்களின் நாயகியான முப்பெரும் தேவரின் தேவி ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பூஜித்த ஸ்ரீ சக்கரஜாதி உங்க எல்லாருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்ய பிராப்தி, தனப்பிராப்தி, சௌபாகிய நன்மங்களா எல்லாமே தருவான்னு சொல்லி பிரார்த்தனை பண்றேன். தயவு செஞ்சு எல்லாரும் போகும்போது அந்த குடஜாதி மலையை தவற விடாதீங்க. அனுபவம் அனுபவித்து சொல்றேன். நன்றி, நமஸ்காரம்.